Karthi Deepa serial எப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவையும் தாங்க. தீபா வந்து அவங்க அப்பாவை போய்ட்டு கிளப்புறாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து மயக்க நிலைமையில இருக்கார். அப்போ டாக்டர் வந்து சொல்லுறாங்க, இங்கே பாருங்கம்மா, இந்த மாதிரி வந்து பேஷண்ட் பக்கத்தில் வந்து அழக்கூடாது, டிஸ்டர்ப் ஆகும், வெளியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உடனே தீபாவும் கார்த்தியும் வெளியில் வராங்க. அப்போ அபிராமி குடும்பத்தில் உள்ளவங்க தர்மலிங்கத்தை பார்க்குறதுக்காக, அதாவது தீபாவோட அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்கார்ல, அவர் பேர் தான் தர்மலிங்கம், அவரை பார்க்குறதுக்காக அபிராமி ஹாஸ்பிட்டல் வராங்க. அபிராமி கூட சேர்ந்து ஐஸ்வர்யா, ராஜேஷ் எல்லாருமே வராங்க. அப்போ அபிராமியோட ஹஸ்பண்ட் அருணாச்சலம் கேட்குறாரு தீபா கிட்ட, அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்குது தீபான்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அப்பா இன்னும் கண் முழிக்கவே இல்லை, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க மாமா கிட்ட. அப்போ அபிராமி கேட்குறாங்க, தீபா கவலைப்படாத, அப்பா சீக்கிரம் கண் முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு நிறையா வருமே, யார் காசு கட்டுனது? அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு அவசியம் இல்லை, நீங்கள் விருந்தாளியாக மட்டும்தான் வந்திருக்கீங்க, உங்கள் பொண்டாட்டியோட நிலைமையை மட்டும் பாருங்கள், எதுக்கு இதை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க? அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க. ஐஸ்வர்யா யாருன்னா கார்த்தியோட அண்ணன் பொண்டாட்டி. அவங்க சொல்கிறாங்க, ஏழு லட்ச ரூபா கட்டுறனா சாதாரண விஷயம் இல்லை, பணம் என்னமோ சாதாரண விஷயம் மாதிரி பேசுகிறீங்க, எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும்ல, இதை போய்ட்டு நாங்கள் பேசாமல் இருக்க முடியுமா? அதுக்கு அபிராமி கேட்குறாங்க, கார்த்தி நீ தான் ஏழு லட்ச ரூபா பணம் கட்டுனியா? அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம்மா நான் தான் கட்டினேன், இதில் ஏதாவது தப்பு இருக்கா எப்படி? அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்கிட்ட நீ கேட்கவே இல்லை, ஆனால் ஏழு லட்ச ரூபா பணம் கட்டியிருக்க, யாரை கேட்டு பணம் கட்டின அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா தர்மலிங்க ஐயாவும் என் அப்பா மாதிரி தான், அவங்களுக்கு நான் கட்டாமல் வேறு யார் கட்டுறது? அப்போ அபிராமி கேட்குறாங்க, வர வர நான் சொல்கிறதே நீ கேட்காம போய்த்தல்ல அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கோச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்லுறாரு, தீபா ஒரு நிமிஷம் பொறுங்க. நேராக அபிராமி பின்னாடியே போய்த்து, அம்மா நான் என்ன தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு அபிராமி உன் விருப்பப்படியே பண்ணு, நான் எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கார்த்தி சொல்லுறாரு, என்னம்மா கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் பண்ணுறீங்க, உங்களை என் அம்மான்னு சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது அப்படின்னு கார்த்தி சண்டை போடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு தீபா ஷாக் ஆகுறாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங்.